கர்த்தருக்கு பயப்படுதலே என் வாழ்க்கையின் பொக்கிஷமே. கர்த்தருக்கு பயப்படுதலே என் வாழ்க்கையின் பொக்கிஷமே. அதுவே ஞானத்தையும் அறிவையும் ரட்சிப்பையும் உறுதியாக்கும். என் வாழ்வில் ஞானத்தையும் அறிவையும் ரட்சிப்பையும் உறுதியாக்கும்.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே பட்சமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களிலே பெருகுவதாக. நீதிமொழிகளின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்திலே கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவ ஊற்று என்று எழுதப்பட்டிருக்கிறது. நியூ லிவிங் டிரான்ஸ்லேஷன் என்ற ஆங்கில மொழிபெயர்ப்பிலே Fear of the Lord is a life giving fountain என்று நாம் வாசிக்கிறோம். இங்கே ரெண்டு பதங்களை நாம் கவனிக்கிறோம். ஃபியர் ஆஃப் the Lord, கர்த்தருக்கு பயப்படுதல், நிதானமான பயபக்தியை இது சுட்டி காட்டுகிறது. Holy desire to please God, தேவனை பிரியப்படுத்தும் தூய விருப்பத்தை இது சுட்டி காட்டுகிறது. இன்னுமாக வைசஸ்ட் இம்பல்சஸ், ஞான உணர்வை இது சொல்லுகிறது. மேலுமாக ஸ்ட்ராங்கஸ்ட் மோட்டிவேஷன், மிக உயர்ந்த உந்துதலையும் இந்த கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நமக்கு தருகிறது. வேதம் என்ன சொல்லுகிறது? வேறு யாரையும் விட இயேசு கிறிஸ்து தேவ பயம் நிறைந்தவராக அவர் இருந்தார். ரெண்டாவது பதம் இங்கே கவனிப்பது லைஃப் கிவிங் ஃபவுண்டன், ஜீவ ஊற்று என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஜீவ ஊற்று நமக்கு கர்த்தர் தான். Natural, spiritual and eternal life spring from him. இயற்கையான, ஆவிக்குரிய மற்றும் நித்திய ஜீவ ஊற்று அவரிலிருந்து புறப்படுகிறது. It is supported and maintained by God. கர்த்தர் உதவி செய்கிறார், அதே சமயத்திலே பராமரிப்பும் அதற்கு செய்கிறார். What is the consequence? இதற்கான விளைவு என்ன? Life everlasting. அவர் நமக்கு நித்திய ஜீவனை தருகிறார். ஆஸ்வால்ட் சேம்பர்ஸ் என்பவர் 1874ஆம் ஆண்டு பிறந்தவர். 1917ஆம் ஆண்டு வரை வாழ்ந்தவர். 20ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியிலே சிறந்த ஒரு சுவிசேஷகராக இருந்தார். பரிசுத்த இயக்கத்துடன் தன்னை இணைத்து கொண்டார். இவர் எழுதின தியான புஸ்தகம் My Utmost for His Highest, என் மிக சிறந்த உச்சம் தேவனின் அதிகபட்சம். இது பல எண்ணிக்கைகளை அது தொட்டிருக்கிறது விற்பனையிலே. இந்த புத்தகம் உங்களுக்கும் கிடைப்பதற்கு கடைகளிலே உண்டு. நீங்கள் வாங்கி வாசியுங்கள்.
இவர் என்ன சொல்கிறார்? The remarkable thing about God is that when you fear God, you fear nothing else, whereas if you do not fear God, you fear everything else. தேவனை பற்றிய தனிச்சிறப்பு என்னவெனில், தேவனுக்கு நீங்கள் பயப்படும் பொழுது வேறு எதற்கும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. ஆனால் அதே சமயம் நீங்கள் தேவனுக்கு பயப்படவில்லை என்றால் நீங்கள் எல்லாவற்றுக்கும் பயப்பட வேண்டும். அன்புக்குரியவர்களே, தேவ பயம் நிறைந்தவர்களாக வாழ உங்களை ஒப்பு கொடுங்கள். ஆமேன். எங்கள் பரம தகப்பனே, கர்த்தருக்கு பயப்படுற பயத்தை எங்களுக்கு நீர் தாரும். அது பயபக்தியை தருகிறது, தூய்மையான வாழ்வை தருகிறது. உம்மை நோக்கி பார்க்கவும் உம்மை போல வாழவும் எங்களுக்கு உதவி செய்கிறது. ஆண்டவரே, நீர் தருகிற ஜீவ ஊற்றிலே எங்களை அர்ப்பணிக்கவும், நீர் தருகிற அந்த ஜீவ ஊற்று நித்திய வாழ்வுக்கு நேராக எங்களை கொண்டு செல்லவும் அருள் செய்யும். உமக்கே நாங்கள் பயப்படும் பொழுது வேறு எதற்கும் நாங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அதே சமயத்திலே உமக்கு பயப்படாத பட்சத்தில் எல்லாவற்றுக்கும் நாங்கள் பயப்பட வேண்டிய நிலையிலே இருக்கிறோம். கர்த்ததாமே எங்களுக்கு தேவ பயத்தை தாரும். இயேசு கிறிஸ்து மூலமே வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.